Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல இளமை பொலிவு தரும் உணவுகளில் மிக முக்கியமாக இலந்தை பழத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். இலந்தை மரம் மர வகையை சார்ந்தது. இதில் நாட்டு இலந்தை, சீமை இலந்தைன்னு இரு வகை உள்ளது. சிவப்பு நிறத்தில் பளபளப்பாக இதன் பழம் இருக்கும். இனிப்போடு புளிப்பு சுவையும் அதில் இருக்கும். இரண்டு விதமான இலந்தை பழமும் ஒரே மாதிரியான மருத்துவ குணம் கொண்டவை. இதன் துளிர் இலை, பழம், பட்டை என அனைத்து பாகங்களுமே மருத்துவத்தன்மை இருக்கிறது. இலந்தையின் கொழுந்து இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து 6 மிளகு, 4 பல் பூண்டு ஆகியவற்றை அதனோடு சேர்த்து அரைத்து மாதவிலக்கு ஏற்படும் முதல் 2 நாட்கள் காலை வெறும் வயிற்றில் குடித்தால் கருப்பை மலட்டுத்தன்மை நீங்கும். இலந்தை இலையை அரைத்து நாள்பட்ட புண்களில் வைத்து கட்டினால் புண் விரைவில் ஆறும். இலை மற்றும் பட்டையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து குளித்தால் கை கால்களில் ஏற்படும் குடைச்சல், வலி போன்றவை நீங்கும். பித்தம், மயக்கம், வாந்தி, உணவில் சுவையின்மை போன்றவற்றை நீக்கக்கூடிய தன்மை இலந்தை பழத்திற்கு உண்டு என்று சித்த மருத்துவ பாடல் ஒன்று கூறுகின்றது. வாந்தி பல்வேறு சூழ்நிலையில் நம்மை பாடாப்படுத்தும். பேருந்தில் பயணம் செய்யும் போது சிலர் வாந்தியை கட்டுப்படுத்த முடியாமல் அவதிப்படுவார்கள். அஜீரணத்தாலும் வாந்தி வரும். கர்ப்ப காலத்திலும் பெண்களுக்கு வாந்தி வருவதுண்டு. எல்லா வகை வாந்தியையும் கட்டுப்படுத்தவும் மயக்கத்தை போக்கவும் இலந்தை வடாகத்தை சுவைக்க வேண்டும். நாவறட்சி, அதிக தாகம், இருமல், உடல் உள் உறுப்புகளில் ஏற்பட்டுள்ள புண் போன்றவை ஆகியவைகளை குணப்படுத்தும் ஆற்றலும் இலந்தை வடாகத்திற்கு உள்ளது. இலந்தை பழத்தில் வைட்டமின் சி சத்து நிறைந்து இருக்கிறது. இது சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் பயன்படுகிறது. மேலும் கால்சியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் போன்ற தாதுகளும் பிளவனாய்டு, பீனால், சப்போனின் போன்ற தாவர சத்துக்களும் இலந்தை பழத்தில் உள்ளது. இவை சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாகவும் செயல்படுகிறது. இலந்தை பழம் சாப்பிட்டால் எலும்புகள் உறுதி பெறும், இரத்த அழுத்தம் சீராகும், இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு குறையும். இலந்தை பழத்தில் உள்ள ஜிஜிபைன் மற்றும் ஜிஜி ஓசைட் போன்ற வேதியியல் சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைத்து தூக்கத்தை வரவழைக்கும். இலந்தை பழம் நிறைய கிடைக்கும் காலங்களில் வாங்கி உலர்த்தி கொட்டை நீக்கி பொடி செய்து சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பொடியில் ஒரு ஸ்பூன் எடுத்து அரிசி கஞ்சியில் கலந்து சாப்பிட்டால் அஜீரணம் நீங்கும், நன்றாக பசி எடுக்கும். ஒரு ஸ்பூன் பொடியை 200 மில்லி நீரில் கொதிக்க வைத்து பருகினால் மன அமைதி, நல்ல தூக்கம் உண்டாகும். முகத்தில் உள்ள சுருக்கங்கள் நீங்கும், இளமையான தோற்றம் கிடைக்கும். சீன மருத்துவத்தில் இலந்தை பழம் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. சித்த மருத்துவத்திலும் இதன் பங்களிப்பு அதிகமாக உள்ளது. இலந்தை பழத்தை அனைவரும் சாப்பிடலாம். சாப்பிட்டு பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோலாம் இலந்தை பழத்தில் செய்யக்கூடிய ஒரு சில உணவுப் பொருட்களை பற்றி பார்க்கலாம். நன்றி. மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.